அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று பத்தொன்பது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்புத் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு भरदक्षेत्रै भूतकालै श्रीकर्म जिदतीर्थङ्गर परमजन देवाय नमग ॐ रीं दादगी षण्ड पशिम आसलमेरु भरदक्षेत्रै भूतकालै श्रीकर्म जिदतीर्थङ्गर परमजन देवाय नमग ॐं जा दादगी षण्ड पश्चिम आसलमेरु ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீண்ட பசிம ஆசல மேரு பரதக்ஷேத்ய பூத கால ஸ்ரீ கர்மஜிதீரங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ ஷண்ட பசிம ஆசலமேரு பரதக்ஷேத்ய பூதகால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ ஷண்ட பசிமா ஆசல மேரு பரதக் கஷத்தை போத கால ஸ்ரீ கர்மஜிங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ ஷண்ட பசிமா ஆசலமேரு பரதக்ஷேத்ய போத கால ஸ்ரீ கர்மிதீரங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ சண்ட பசிமா ஆசல மேரு ரட்சேத்தோத கால ஸ்ரீ கிரமிதீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாதகிர பசிமசலமேரு பரதக்ஷேத்த பூதகால ஸ்ரீ கர்மிதீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக